ஐயா சிவாய நம ஐயா.
சொல்லுங்கம்மா.
ஐயா, நீங்கள் வந்து இன்னைக்கு வீட்டுக்கு வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா.
சரிம்மா.
ஐயா, இந்த maignana siddhar kudil சேனலை உங்களை நாங்கள் வந்து ஒரு நீங்கள் யாருன்றதை சொல்லி அறிமுகப்படுத்துகிறோம் ஐயா. அதுக்கப்புறம் இன்னொரு சேனல் ஆரம்பித்து உங்களுடைய மருத்துவத்துக்குன்னு வச்சுக்கிறேன் ஐயா.
சரிம்மா.
இப்போ வந்து நீங்கள் யார், என்ன ஊர், என்ன உங்களோட நிலை என்ன, உங்களோட ஹேபிட் என்ன, அதை கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா.
சரிம்மா. என்னோட ஊர் சொந்த ஊர் ஊரக்கரை கிராமம்மா. நாமக்கல் பக்கமாக இருக்குது. சரிங்களா? அங்கேருந்து நான் கொஞ்ச நாள் காசி போயிருக்கேன், ஹரித்வார் போயிருக்கேன், ரிஷிகேஷ் போயிருக்கேன். கொல்லிமலையில் கொஞ்ச நாள் இருந்ததுனால இந்த வைத்தியத்தையெல்லாம் நான் கற்றேன். அப்புறம் எனக்கு குருமார்கள் இருக்கிறாங்க. பாசான வகைகளை பற்றி சொல்லி தந்தாங்க. இந்த மருந்துகளை எப்படி அரைக்கணும், என்ன செய்யணும் அப்படின்லாம் சொல்லி தந்தாங்க. சில ஜோதிட நூல்களை வாங்கி ஜோதிட ஜாதக கணிக்கிறது எல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சு கொஞ்ச நாள் என்னோட ஊரில் இருந்தேன். அப்புறம் உங்களை பார்க்கலான்னு நான் வந்தேன். இப்போ பௌர்ணமி வருது. ஒரு 12 தடவை கிரிவலத்தை சுற்றிட்டு மறுபடியும் என் இருப்பிடத்தில் போய் இந்த மாதிரி வைத்தியம், ரசமணி இதெல்லாம் கட்டிக்கிட்டு ஆளுங்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு அங்கேயே இருக்கிறதுங்கிறது தான் என்னோட ஆசை. அதுக்கு மேலே யாராவது இந்த மருந்து கிருந்து கேட்டால் செஞ்சு கொடுக்கவும் தயாராக இருக்கேன். அதுதாம்மா.
எப்படி ஐயா நீங்கள் ஊரில் இருப்பீங்க, ஊரக்கரைன்ற ஊரில் இருப்பீங்க, மக்களுக்கு எப்படி தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும்?
ஆமாம். என்னோட ஃபோன் நம்பரும் உங்களுக்கு தரேன். அந்த ஃபோன் நம்பரை போட்டு விடுங்க. பார்க்குறவங்க மருந்து கேட்டாலும், இப்போ காக்கா வளர்ப்பு இருக்குது, இந்த குழந்தைங்க இல்லாமல் இருக்குது, இந்த பெரும்பாடுன்னு சொல்லுவாங்க, தீராத நோயெல்லாம் சொல்லுவாங்க, சக்கரை நோயெல்லாம் புண்ணு வந்தால் ஆறவே ஆறாதுமா, அந்த இதுக்கெல்லாம் மருந்து இருக்குது. அதெல்லாம் நான் தயார் பண்ணி கொடுப்பேன். என்னோடய ஃபோன் நம்பர் போடுங்க. வச்சு போட்டிங்கன்னா பார்க்குறவங்க ஏதாவது பெரிய கஷ்டமாக இருந்தால் நம்மகிட்ட வரட்டும், நம்ம செஞ்சு கொடுப்போம். இதுதான் என்னோட ஆசை. இதுக்கு தான் நான் உங்களை பார்த்து இந்த மருந்து அரைச்சி கொடுத்துட்டு இந்த விஷயங்களை சொல்லிட்டு போகலான்னு வந்தோம்மா.
சரிங்க ஐயா.
சரிங்களா?
ரொம்ப மகிழ்ச்சி. நான் அப்படியே உங்கள் ஃபோன் நம்பரை வீடியோவில் போடுறேன், ஷேர் பண்ணுறேன். தேவைப்படுற மக்கள் உங்களை நேரடியாக பார்க்கட்டும், பேசட்டும், நல்லது நடக்கட்டும்.
சரி, சரி,
ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா.
சரிம்மா.
சிவாய நம.
சிவாய.
உங்களுடைய மருந்து இப்போ ஒன்று நம்ம வீடியோவில் போடுவோம். என்ன மருந்து போடுறோன்னா, அந்த கை கால்லாம் குடைச்சல் பெண்களுக்கு இப்போ அது அதிகமாக இருக்குது.
சரிம்மா.
கை கால் குடைச்ச நரம்பெல்லாம் இழுக்குது, டென்ஷனாக ஆகுது, வகுத்தை பற்றி வாந்தி வருது. மெயின் நரம்புக்கு தான் இது.
இப்போ இந்த மருந்து சொல்லியிருக்கோம்ல, இந்த வெங்காய விதை, முருங்கை விதை, சாம்பிராணி பதக்கம், ஜாதிலிங்கம், தாமரைக்கிழங்கு, இந்த மாதிரிலாம் எடுத்து நம்ம மருந்து செஞ்சுருக்கோம். இந்த மருந்தை நீங்களும் சாப்பிடுங்க, 4 பேர்த்துக்கு கொடுங்க. அவங்களோட என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நிறைய மருந்து உங்களுக்கு நான் செஞ்சு தரேன்.
சரிங்க. இப்போ மருந்து செய்கிறேன்னு சொல்கிறீங்க இல்லைங்க ஐயா?
ஆமாம்.
இப்போ எல்லா மருந்தையும் இப்போ இது மாதிரி வீட்டில் வச்சு செஞ்சு காட்டுவீங்களா வீடியோ போடும்போது?
எல்லா
இல்லை நீங்களா ஃபோனில் வந்து பேசுனாங்கன்னா அவங்கக்கிட்ட நேரடியாக மருந்து செஞ்சு கொடுப்பீங்களா ஐயா?
நீங்கள் வந்து கேட்கறதுனால, நீங்கள் ஆன்மீகத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நான் மருந்து முன்னாடி செஞ்சு காட்டலாம்.
ம். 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 ம்.
அவங்களுக்கு நோய் உள்ளவங்களுக்கு எதுவுமே தெரியாது.
செஞ்சு தெரியாது.
நம்ம 10 பொருளை சேர்த்து வச்சுருந்தா அது என்னன்னே தெரியாது.
ஆமாம்.
அவங்களுக்கு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ஓஹோ.
நாம் மருந்து செஞ்சு கொடுப்போம். இந்தந்த வேலைக்கு இந்தந்த மருந்தை சாப்பிடு, இந்த வேலைக்கு இந்த மருந்தை சாப்பிடு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஆ. சரி.
அது பிரகாரம் அவங்க சாப்பிட்டோம்.
சரிங்க ஐயா. ஆ சரி, மிக மிக ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா.
சரிம்மா.
அப்படியே வாரம் ஒரு முறை நீங்கள் இங்கே வந்து ஏதாவது ஒரு மருந்து இது போல் செஞ்சு செஞ்சு காமிக்கணும் ஐயா.
ம். காட்டுறேம்மா, காட்டுறேன், காட்டுறேன்.
அப்போ தான் மக்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். சரி, ஓரளவு கொஞ்சம் திறமை உள்ளவங்க கூட செஞ்சுக்குவாங்க.
ஆமாம்
அவங்களுக்கு நன்றி புண்ணியம் கிடைக்கும்.
ஆமாம்.
அது நீங்கள் நல்லா இருக்கணும்.
திறமை இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவங்க நேராக வந்தால் நம்ம மருந்து செஞ்சு கொடுத்துடலாம்.
ம். ஆ சரிங்க ஐயா. சரிங்க ஐயா, உங்கள் நம்பரை போட்டுடுறேன் ஐயா.
சரிங்களா? சரிம்மா.
இப்போ நம்ம மருந்து செய்கிறத காமிக்கலாம் ஐயா.
சரிம்மா,
அதை நீங்கள் செஞ்சு கொடுக்கணும் சொல்லணும்னு நினைக்கிறோம் ஐயா.
சொல்கிறேம்மா.
இப்போ வந்து நிறைய மக்களுக்கு நரம்பு தளர்ச்சி மாதிரி இது நரம்பெல்லாம் இழுக்குது, கை காலெல்லாம் குத்துது, ஒரு வேலை செய்ய முடியல, கை காலெல்லாம் இழுக்குது அப்படி சொல்கிறாங்க ஐயா.
ம் ம்.
அதுக்கெல்லாம் வந்து ஒரு மருந்து தேவை. அது என்ன மருந்து சாப்பிட்டா நல்லா கேட்கும் ஐயா?
இந்த மருந்து பார்த்துங்க, நான் சொல்கிறேன்.
ஆ. ஆ.
இது வந்து மதனகாம பூ, இது வந்து பூனைக்காளி விதை, இது வந்து தாமரை விதை, இது வந்து வெங்காய விதை, இது வந்து முருங்கை விதை, இது சாம்பிராணி பதங்கம், இது ஜாதி லிங்கம்.
ஆ. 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 ஆ.
இதை நாம் சுத்தி பண்ணி இந்த சரக்குகளை கூட சேர்த்து ஒரு 2.5 மணி நேரம் அரைச்சி உருண்டைகளாக்கி நிழல் படமாக உணர்த்தி சுடுதண்ணியில் சாப்பிட்டா நரம்புல உள்ள வலி தீர்ந்து நரம்பு பலமேறி அசந்து போன உடம்பாக இருந்தால் கூட ஒரு தெம்பு கிடைக்கும்.
ஆ. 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 ம். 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 ஆ. ஆ. ஆ.
இந்த மருந்தை நீங்களும் செய்யலாம், எல்லாருமே செஞ்சுக்கலாம்.
ஆ. ஆ. செஞ்சுக்கலாம்.
சரிங்களா?
ஆ.
அதுக்கு தான் காட்டியே செய்கிறேன்.
ஆ.
தண்ணி விட்டு ஆட்டினாலும் சரி, பால் ஊற்றி ஆட்டிக்கிட்டாலும் சரி, இல்லை கரும்பு சாறை விட்டு ஆட்டினாலும் சரி, 3 விதத்துலையும் இந்த மருந்தை தயார் பண்ணிக்கலாம்.
ஆ. ஆ. சரிங்க ஐயா. ம். எதில் செய்தால் பெஸ்ட்டு ஐயா?
இதை வந்து எதுமா
எதில் செஞ்சால் பெஸ்ட்டு? பால், தண்ணி.
தண்ணி, பச்சை தண்ணியிலே செய்யலாம்.
சரிங்க.
இதை வந்து சூடம் வச்சு இந்த லிங்கத்தை சூடம் வச்சு சூடத்தை ரெண்டு சூடத்தை வச்சு இந்த லிங்கத்தை நடுப்புற வச்சு எரிச்சிடணும்.
ஆ. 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 ஆ.
எரிச்சிட்டு மறுபடியும் மருந்தில் சேர்த்துக்கலாம்.
ஆ.
இதெல்லாம் ஒன்றா கல்வத்தில் இட்டு தண்ணி விட்டு 2.5 மணி நேரம் அரைச்சி உருண்டைகள் செஞ்சு நிழல் படமாகவே உணர்த்தி பத்திரப்படுத்தணும்.
ம். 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 ம்.
பத்திரப்படுத்தினதை காலையில் ஒரு மாத்திரை எடுத்து சாப்பிட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணி ஒரு 20 நாளைக்கு சாயந்தரமும் காலையிலையும் சாயந்தரமும் காலையிலையும் ஒரு 20-40 மாத்திரை உள்ளே போட்டால் நரம்பு மண்டலத்தில் 4448 நரம்பும் பலமேறும்.
ம். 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 ம்.
உடலில் ஒரு தெம்பு கிடைக்கும். இது சாப்பிடும்போது புளி, எலுமிச்சம்பழம், புளியங்காய், மோர் இதை மட்டும் சாப்பிடாம இருந்தால் போதும். மொத்தத்தில் என்ன சொல்கிறோன்னா, இந்த மருந்து சாப்பிடும்போது புளிப்பு போகக்கூடாது. புளிப்பு ரொம்ப அதிகம் போகக்கூடாது, கம்மியாகவும் போகக்கூடாது. இதில் கண்ட்ரோலாக இருந்துட்டாங்கன்னா அவங்க உடல் பலப்படுறது 100க்கு 100 கேரண்டி கட்டி சொல்லலாம். அதான் இந்த மருந்து. நீங்களும் செய்யலாம். இதை பார்த்துக்கிறவங்க வேறு யார் பார்த்தாலும் அவங்களே செஞ்சுக்கலாம்.
நல்லதுங்க ஐயா.
ஒரு தப்பும் வராது.
அதை செய்து காட்டுங்க ஐயா. ஐயா, இப்போ நீங்கள் என்ன ஐயா செய்ய போகிறீங்க?
இப்போ இந்த லிங்கத்தை எப்படி சுத்தி பண்ணுறோங்கிற முறையை காட்டுறோம். ஒரு சூடத்தை எடுத்து இப்படி வச்சுங்க. அதுக்கு மேலே இந்த லிங்க கட்டிகள் இருக்குல்ல, இந்த இப்படி வைங்க, இப்படி அடுக்கி வச்சுருங்க. முடிஞ்சால் இப்படி செய்யுங்க. முடியலன்னா ஒரு துணியில் மூட்டை கட்டி இளநீ தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை தேக்சால ஊற்றி அதை கிளி கட்டி தொங்க விட்டு 1 மணி நேரம் அடித்து எடுத்தீங்கன்னா சுத்தி ஆயிரும்.
ஆமாம், சுற்றி ஆயிடும். இப்போ வந்து இந்த லிங்கத்தை சுத்தி பண்ணுறீங்களா ஐயா?
சுற்றி ஆயிரும். ஆமாம், லிங்கம்
அதாவது வந்து கற்பூரத்துக்கு மேலே லிங்கத்தை வச்சு எரிக்கணும். எரிக்கும் போது அது சுற்றி ஆகுதுன்னு சொல்கிறீங்களா ஐயா?
எரிக்கணும். சுத்தி ஆகுது. இந்த
எரியறது காமிக்கல. காரணம் என்னென்னா, சில சமயம் எரியறது போடும்போது வீடியோ அப்செட் பண்ணிக்காது யூடியூப்பில்.
சரி சரி சரி.
கற்பூரம் எரியறதை கூட சில சமயம் அப்செட் பண்ணிக்க மாட்டேங்குது. அதனால் எரியறதை காமிக்கல. மக்களே, நீங்கள் வந்து இதை மேலே மருந்து செய்யும்போது கற்பூரத்தை வச்சு கற்பூரத்துக்கு மேலே இந்த லிங்க கட்டிகளெல்லாம் வச்சு எரிச்சிங்கன்னா சுத்தமாகிடுதுன்னு ஐயா சொல்கிறாங்க.
போதும் போதும்.
கற்பூரத்தில் அந்த லிங்கத்தை வச்சு எரிச்சிட்டு மேலோட அந்த லிங்கத்தை எடுத்துட்டீங்க.
எரிச்சிட்டு கல் வச்சு.
எடுத்து இதில் போட்டுக்கிட்டீங்க.
ஆமாம், போட்டோன்னு இதில் போட்டோன்னே இந்த பூனைக்காளி விதையை போட்டுக்கணும்.
அப்புறம் என்ன போட?
மதனகாம பூவையும் போட்டுக்கணும். மொத்தத்தில் எல்லாத்தையும் கொட்டிடணும். முருங்கை விதை, வெங்காய விதை எல்லாத்தையும் போட்டுடணும். போட்டுட்டு அரைக்க வேண்டியதுதான்.
இது எப்போ ஐயா போடுவீங்க?
அது இதெல்லாம் மசிஞ்ச பிற்பாடு இதை போடணும். இதுதான் மாவாக இருக்க, இது ஏன் இப்போ சீக்கிரம் போட்டுக்கிட்டு, அதனால் அரைக்கணும்.
ஆமாம். சரிங்க ஐயா. இதை நல்லா அரைக்கணும். சொல்லுங்க ஐயா.
மருந்து அரைச்சாச்சுமா. இந்த மாதிரி மாத்திரைகளாக உருட்டி நிழல்லே வைக்கணும். சூரிய வெயில் படக்கூடாது. சூரிய வெயில் பட்டுச்சுன்னா மருந்தில் உள்ள ஈரப்பசை எல்லாம் சூரிய பகவான் இழுத்துக்குவான். அப்புறம் மருந்து சாப்பிட்டு பிரயோசனம் இல்லாமல் இருக்கும்.
ஓஹோ.
அதனால் நிழல்லையே உணர்த்தி பத்திரப்படுத்தி ஒரு டப்பாவில் போட்டு வைங்க. காலைல ஒரு மாத்திரை, சாயந்தரம் ஒரு மாத்திரை, 2 மாத்திரை சாப்பிடுங்க. ஒரு 20 நாள் சாப்பிடுங்க.
நரம்பு மண்டலம் எல்லாமே ஒரு நல்ல ஸ்டடிக்கு வரும். கை கால் வலிக்காது, தலை வலிக்காது, இந்த அல்சரு, வயிறு புறம்பல், மகோதரம், பெருமயிறு, பசி எடுக்கல, இப்படிலாம் சொல்கிறாங்களே, இது எல்லாமே கேட்கணும்.
ஐயா, எவ்வளோ நாளைக்கு வரைக்கும் இந்த மருந்தை வச்சுக்கலாம் ஐயா?
இது வந்து 2-3 வருஷத்துக்கு அப்படியே வச்சுருக்கலாம். 2-3 வருஷத்துக்கு கூட வச்சுருக்கலாம்.
சிவா.
ஆமாம், மருந்து கெட்டு போகாது. சாப்பிட்றதுக்கு மட்டும் ஒருத்தர் கேட்டாக்க ஒரு 20 மாத்திரை கொடுங்க. நீங்கள் ஒரு 20 மாத்திரை சாப்பிடுங்க.
மொத்தம் 20 மாத்திரை சாப்பிட்டா அந்த நோய் தீர்ந்துடும்.
20 மாத்திரை சாப்பிட்டாலே போதும். அவங்களுக்கு உடம்புல ஒரு தேக புஷ்டியே கிடைக்கும். ஆமாம், புளி மட்டும் தள்ளி, எலுமிச்சம்பழம் புளி தள்ளி சாப்பிடுங்க.
எலுமிச்சம்பழம், புளி, மோர், தயிர்.
தயிர், பழைய சோறு சாப்பிடாம இருந்தால் நல்ல பவர் கொடுக்கும்.
சீக்கிரம் வேலை செய்யும்.
ஆமாம்.
சரிங்க ஐயா.
ஆமாம்.
சிவாய நம்ம ஐயா. ஐயா, அந்த மருந்தை நீங்கள் அரைச்சி காமிச்சதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரிம்மா.
மக்கள் பயன் அடையணும், அதுதான் ஐயா நம்மளுடைய பெரிய ஆசை.
ஆமாம். சரிம்மா.
ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா.
சரி.
சிவாய நம்ம ஐயா.
சிவாய் நம்ம மெயினாக சித்திரக்குடி சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தந்துட்டே இருங்க. நன்றி.